என் அருமை kongu சொந்தங்களே, வணக்கம். வருகிற பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறையில் kongu மண்டல எழுச்சி மாநாட்டை நாம் நடத்துகின்றோம். kongu மண்டலத்தினுடைய தேவைகளை பல தலைமுறைகளாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிற பல திட்டங்களை நிறைவேற்ற வேண்டி அந்த மாநாட்டிலே தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். மாநாட்டினுடைய தீர்மானம் என்பது மாநாட்டிலே எவ்வளவு பேர் கலந்து கொண்டார்கள் என்பதை பொறுத்து அந்த கோரிக்கை வலுப்பெறும். அதை பொறுத்து தான் மத்திய மாநில அரசுகள் அதை நிறைவேற்ற முன் வருவார்கள். அந்த மாநாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் வைக்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறுகிறது என்று சொன்னால் ஈஸ்வரன் கேட்கிறானே என்பதற்காக அல்ல, ஈஸ்வரனுக்கு பின்னால் பல லட்சம் பேர் திரண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில்தான் அவை நிறைவேற்றப்படுகின்றன. அந்த பல லட்சம் பேரை பெருந்துறையிலே பிப்ரவரி 4ஆம் தேதி காட்ட வேண்டியது நம்முடைய அனைவரும் பொறுப்பு. தனிப்பட்ட காரணங்களுக்காக இல்லாமல் kongu நாட்டு மக்களுடைய பாதுகாப்பிற்காக, நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக, அவர்களுடைய உரிமைகளுக்காக நாம் பெருந்துறையிலே பிப்ரவரி 4ஆம் தேதி கூட வேண்டும். இந்த மாநாட்டிலே சிறப்பாக 16,000 பெண்கள் ஒன்றாக உலக சாதனை வள்ளி கும்மியை அரங்கேற்ற இருக்கின்றார்கள். ஒரு அற்புதமான காட்சியாக அது இருக்க போகிறது. இப்படி ஒரு நிகழ்வு என்றைக்குமே எங்குமே நடந்தது கிடையாது. நடக்கிற அந்த உலக சாதனையை நாம் அனைவரும் நேரடியாக காண வேண்டும். நாமும் அந்த உலக சாதனை நிகழ்த்துகிற 16,000 பெண்களோடு அந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு நீங்கள் எல்லோரும் மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறையிலே நடக்கின்ற மாநாடு நம்முடைய எழுச்சியை, நம்முடைய ஒற்றுமையை காண்பிக்கிற மாநாடு. அதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளுவதை கடமையாக நினைத்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். எப்படி நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று 24 மணி நேரமும் உழைக்கிறோமோ, அதை போல நம்முடைய குடும்பம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் பெருந்துறையிலே பிப்ரவரி 4ஆம் தேதி கூட வேண்டும். அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். பிப்ரவரி 4ஆம் தேதி பெருந்துறைக்கு உங்களை எல்லாம் காண நான் அங்கே காத்திருப்பேன். வணக்கம்.